இப்படிக்கி நீ என்ன இந்த லெட்டர் யாerte கொடுக்கலாம் நம்ம பால் ஊத்துறவன் அவங்க வீட்டுக்கும் பால் ஊத்துற ஒரே கிட்ட இத கொடுத்து அனுப்புவோம் சக்சஸ் ஓகே அடி விழுந்துச்சுன்னு அவன் நல்ல ஐடியா உங்கள பத்தி அப்படியா உங்களுக்கு என்ன நீ அடி வாங்க போறேன்னு கூடிய சீக்கிரம் நீ நல்லா வாழ போற அடிதடி இல்லாம நிம்மதியா இருக்க போறேன்னு பேசி நான் ரொம்ப நாளைக்கு கறக்கணும் இந்த பேப்பரை வீம்பி வீராசாமி பொண்ணுகிட்ட கொண்டு போய் கொடுத்துரு இதுல என்னங்க இருக்கு வீம்பி வீராசாமி பொண்ணு ஒரு எருமை கட்டிச்சு அத விவரமா எழுதிருக்கேன் அவள்கிட்ட போய் கொடு அப்படியா அந்த பொண்ணு வாங்குற எருமை மாடு நான் கரப்பாங்க நான் வரட்டுங்களா ஒரு நிமிஷம் பாத்துட்டு போ சரி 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 என்ன

நான் என்ன மாத்திர மருந்தா வாங்கி கொடுக்க முடியும் வெளியில வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்களா காத்து வாங்கவான்னு கேட்டேன் காத்து வாங்க விற்க நல்ல வியாபாரம் பால ஊற்றிய என்ன பால் தண்ணி அடிக்கிட்டு மெதுவா கேட்கப்படாது பதட்டத்தில் பாதிப்பால கீழே ஊத்திபிட்டேன் எரும மாடு இன்னைக்கு தண்ணி அதிகமா குடிச்சிருச்சு ஓஹோ மாட்டுக்குள்ள குடிக்க தண்ணி கிடைக்குதா மாட்டுத்தையும் கிடைக்குது மனசுனத்தையும் கிடைக்கல என்ன உள்ள பெரிய விவகாரமா வச்சு பால ஊட்டிட்டு போய்த்து

உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பெட்ட அப்பட உட்கார வச்சுக்கிட்டு இவர்கிட்ட லவ் லெட்டர் வாங்குவேன் இவருக்கு லவ் லெட்டர் குடுக்கற வயசாயுது அறுபதுக்கு அறுபது சசி பூர்த்தி பண்ற வயசு அவ்வளவு கேவலமா பேசாதீங்க இந்த வயசுல என்ன வருது காதல் பண்ணிட்டு இருக்கிறா அது வேற வேற காரம் இந்த லெட்டர் நான் எழுதலைங்க நீ எழுதலைன்னா பால் தயிர் வெண்ணெய் எடுப்பேன்னு எழுதி இருக்குதே ஒரு பால்காரன் தவிர வேற எவையா வெண்ணெய் எடுப்பான் தயிர் கரத்தா யாரு வேணும்னாலும் வெண்ணெய் எடுக்கலாம்ங்க இத நான் எழுதல பின்ன எவையா எழுதினா ஐயோ அந்த அழகேசன அந்த வெள்ளங்க பொன்னிசாமி எழுதுனது ஏய் அவங்களுக்கு சொல்லி வை சரியான ஆம்பளையா இருந்தா என் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்கட்டும் இந்த மாதிரி பொட்டப்பை தனுமா எύτε எழுதவேண்டாம் பயங்க எங்க என்னம்மா கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்லுங்க பெரிய லைலா மंजन லவ்வா பள்ளிக்க ரெண்டு ரெண்டு

வீட்டுக்குள்ள போன உடனே பொண்ணு புடிச்சிருக்கானு கேப்பான் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிரு. ஒன்னே குடுக்க மாட்டான். ஏன்டா உருப்படாத ஐடியா எல்லாம் குடுறீங்க? உனக்கு ஒண்ணும் தெரியாது. அவ வேம்பு வீராச்சான். நம்ம ஒன்னு சொன்னா அவன் யா சார் என்ன ஒத்தரியுமே காணோம். ஹே அது சத்தம் வருது. ஏய் யாரே கேட்டா வீட்டுக்குள்ள வந்தீங்க? கேக்குறேம்தான் வந்தோம் யாருமே இல்ல. அது கிளக்கட்டும்.

தொழில என்னம்மா எனக்கு இவரு கட்டி வைங்க உன் அவசரத்தை பார்த்தா நீயே இவனை கூட்டிட்டு ஓடிட போலுக்க இந்த பாருங்கப்பா எனக்கு அதெல்லாம் தெரியாது முதல்ல காணாம போன பொண்ணு வண்டி ஆகணும் அப்புறம் தான் கல்யாணம் என்ன பண்றது கவலையே படாத எப்படியும் கண்டுபிடிச்சிருவோம் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன் சீக்கிரம் கண்டுபிடிக்கிறேன்